நம்ம எழுதி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா நீங்க அந்த மாரி போய் எழுதுங்களேன். ஏதோ நம்ம யார்ட்டயோ ஒப்படைச்சிட்டோம். நம்மளுக்கு அது நடந்த மாரியே தோணும். அந்த மாரி நெறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சில விஷயங்கள் எல்லா விஷயங்களும் நடக்கும்னு சொல்ல முடியாது. அது நம் நம்மளுக்குன்னு நேரம் வரணும். Hi aunty, hi hi. வணக்கம்ப்பா, வணக்கம். அதனால அவங்க கிட்ட போய் அந்த நோட்ல எழுதி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பா நம்மளுக்கு ஏதோ ஒரு பாரம் குறைஞ்ச மாரியே இருக்கும். அ சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. சில விஷயங்கள் வந்து நடக்கும். நான் வந்து அதிகபட்சம் போய் எழுதுறது கடன் பிரச்சனைய தான் போய் எழுதுவேன். எனக்கு இந்த கடன் வந்து ப பிரச்சனை வந்து அடைஞ்சிரணும். ஏதாவது ஒண்ணு நடக்கணும்னு எழுதுவேன். கண்டிப்பா அது வந்து இந்த மாசம் முடியலன்னா கூட ஒரு அடுத்த மாசத்துல அது நடக்கும். நம்ம கூட ஒரே வாரத்தில நடக்கும்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. இன்னைக்கு எழுதுனோமா, ஐயோ! அடுத்த வாரத்துக்குள்ள நம்மளுக்கு நடந்துரணும் அப்படிலாம் வந்து நினைக்கக்கூடாது. அப்புறம் வந்து அதுக்கு போய் இந்த பிஸ்கட்டு, பருப்பு நம்மளுக்கு அன்னதானத்துக்கு எதுவும் ஜாமான் வேணுனா கூட நெறைய வாங்கி என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வாங்கி கொண்டு போய் குடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் போக முடியறதில்ல. கொரோனாவுக்கு அப்புறம் போகவே கிடையாது. இப்ப என் வீட்டுக்காரர் கம்பல்சரி நம்ம போயே ஆகணும். ஞாயித்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயங்காலம் போயே ஆகணும்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த வாரத்துலேருந்து கடைப்பிடிப்போம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அது வந்து மலையில இருக்கும் அந்த கோயில். அழகாவும் இருக்கும். அது எந்த மலைன்னு சொன்னீங்கன்னு இப்போ சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டியார்பட்டி மலை. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. சிங்கம் படத்துல வரும் தெரியுமா ஒரு மலை? சிங்கம் படத்துல அந்த மலை வரும். அந்த பிரகாஷ்ராஜ் வந்து உட்காருவார்ல, அந்த மலையில தான் அந்த கோயிலும் இருக்கு. அந்த மலையில வந்து சைட்ல இருக்கு. நம்ம அந்த ஆனால் ரோ அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி தான் அந்த கோயிலுக்கு வந்து போகணும். அதனால வந்து நாங்கள் அதுக்கு அங்கிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம் திருநெல்வேலியில. அதனால அந்த ரெட்டியார் அந்த மலைன்னு சொல்லுவாங்க. அந்த சிங்கம் படத்தில் வர மலை, அதை தாண்டி கிராஸில் இருக்குது கோயில். அந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். வெளி எட்டி இருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் அந்த கோயில். அது இந்த வாட்டி போகணும். இந்த அண்ணா வந்தோடனே எனக்கு அந்த கோயில் நினப்பு வந்துருச்சு. நாலாவது லைக் ஓகேண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. கரப்பான் பூச்சி ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் ஆண்டி சொன்னாங்க. அவங்க முன்னாடியே சொல்லிட்டேன். ஹாய். சண்டை போடுறது சண்டை வீட்டில் போடுறதுனாலும் சரி, வெளியில் போடுறதுனாலும் நம்மளுக்கு எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. நம்ம வந்து என்ன அதை செய்யலாம், எப்படி அந்த பிரச்சனையை சரி செய்யலாம் அப்படின்னு மட்டும் நினைங்க. கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் வந்து முடியும்னு எனக்கு ஒரு எண்ணம். நான் அப்படி மாறிக்கிட்டேன். ஏன்னா நானும் இப்போ நான் சொல்கிறேன், இவ்வளோ சொல்கிறேன், நானும் அப்படி தான் இருந்தேன். எப்படி இருந்தேன் பாருங்க, சண்டை போடுறது, கோவப்படுறது, இது மாதிரி தான் இருந்தேன். அதனால ஒரு பிரயோஜனமும் நடக்கலை. அதனால நான் வந்து என்னை மாற்றிக்கிட்டேன். சரி எதுனாலும் சரி நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறது வந்து நான் மாற்றிக்கிட்டேன். அந்த மாதிரி தான் இப்போ ஒவ்வொரு நாள் போயிட்டுருக்கு. இப்போ நான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போகிறேன், என் வீட்டுக்காரர் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்து வச்சிருக்காரு அப்படின்னா ஒரு நாலாயிரரூபா சீட்டு பைசா கட்டணும்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இப்போ நான் தான் உழைச்சி கொடுத்தேன் உங்களுக்கு அப்படி வந்து சொல்லவே கூடாது. நம்ம அந்த காசை எடுத்து போட்டு நம்மளோட கடன் தான் அது. அப்படி வந்து கொடுத்து அப்படி இப்போ பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் போயிட்டுருக்கு. எனக்கு என்ன வேலை கிடைச்சாலும் நான் போவேன். எல்லா வேலையும் நான் பார்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நானும் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தேன் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்பயும் வரைக்கும் எங்களுக்கு கஷ்டம்தான் இருக்குது. அதுக்காக நம்ம வந்து நம்ம நான் அந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், இந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படிலாம் நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து முடியாது நம்ம வாழ்க்கையில் முன்னேற. நம்மளால் என்ன வேலை செய்ய முடியுமோ, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, சரிங்களா? அடுத்தவங்க அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்படக்கூடாது. இது மட்டும் நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னா என்றைக்குனாலும் நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு நம்பிக்கோங்க. அந்த மாதிரி அவங்க அதை வாங்கிட்டாங்க, இவங்க இதை வாங்கிட்டாங்க, அவங்க அதை போட்டிருக்காங்க, அவங்க இதை செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே போயிடும். ஏன்னா நான் அவ்வளோ பட்டுட்டேன். வந்து பசங்க வந்து வணக்கம் வேல்முருகனா, வணக்கம். கோழிங்க கத்த ஆரம்பிச்சிருச்சு. பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. பொண்ணு வந்து சிக்ஸ்த்து படிக்கிறா, பையன் ஃபோர்த்து படிக்கிறான். கோழி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டு. அதனால் எனக்கு வந்து தோட்ட வேலை, வீட்டு வேலைகள், எந்த வேலை கிடைக்குதோ, ஒரு நாளைக்கு இரநூறுவா சம்பளம் கிடைக்குதா, அந்த வேலையை போய் செஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். என்னோடய வாழ்க்கை அப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்காக வந்து இது வந்து அது கிடைக்கிற டயத்தில் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் மானிட்டேஷன் வாங்க என்றைக்கு வாங்க போகிறோம்லாம் தெரியலை. இதுலேயும் ஒரு ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்சு நம்ம செய்கிற வேலைகளை எடுத்து தான் இதில் போட்டுக்கிட்டு இருக்கோம். மற்றபடி யாரையும் பற்றி இதில் பேசுகிறதுக்கு வேலை கிடையாது. யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு, அதான் பார்த்தேன். திடீர் திடீர்னு யாராவது லைன்மேனு மோட்ரு போடலாம் சரி பண்ண இப்படிலாம் வந்து தோட்டத்துக்கு வருவாங்க. அதனால் அங்கே பார்த்தேன் யார் வராங்கன்னு. யாரும் வரல, நேராக ரோட்டில் போகுது வண்டி.